ம். ம். ம்.
ம். ம்.
ம். என்ன மூஞ்சியை பார்த்துட்டு இருக்க? காஃபி ஆறிட்ட போது குடி.
ம்.
ம்.
என் ஃபோன் ரிங் அடிக்கிற சவுண்ட் கேக்குதுல்ல, அது யாருன்னு கூட பார்க்க மாட்டியா? பாரு, எங்க மாமா காலையிலேயே குட் மார்னிங் சொல்ல ஃபோன் அடிச்சிட்டாரு. நீ எனக்கு குட் மார்னிங் கூட சொல்ல மாட்டியா?
ஆர்த்தி, இப்ப என்ன உனக்கு குட் மார்னிங் சொல்லணுமா?
நந்தா, இது டூ மச். நீயும் நானும் இருக்கிற வீட்ல நம்ம ஏதாவது பேசிக்கிட்டா தானே உண்டு.
சரி, அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல காஃபியை குடி.
ம். அ.
உனக்கு நைட்டு தான் குட் நைட் சொன்னாரு. இப்ப விடிய காலையிலே ஃபோன் பண்ணிட்டாரு. சீக்கிரமா போய் எடுத்து பேசு, இல்லைனா அடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
<laughs>
ஹலோ,
குட் மார்னிங் மாமா.
குட் மார்னிங். ஆர்த்தி குட்டி, என்ன பண்றீங்க?
சூடா ஒரு கப் காஃபி குடிச்சிட்டேன். இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப மாமாக்கு?
அப்படியே போன்ல ஊத்தட்டுமா? குடிக்கிறீங்களா?
ஆர்த்தி, உன் சிரிப்பு கோயில் கதவை திறக்கும் போது சாமியை பார்ப்போம்ல, அந்த மாதிரி இருக்கு. அதனால தான் தினமும் காலையில குட் மார்னிங் சொல்றதே.
மாமா, இன்னும் இன்னும் அதிகமா எதிர்பார்க்கறேன்.
ஆ சரி சரி, காலையில நீ டிஃபன் ரெடி பண்ணு, மாமா உன்னை அப்புறம் கூப்பிடுறேன்.
<laughs> ம்.
சரியா?
ஒரு பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்னு அப்பாக்கு தெரியணும், அண்ணன் தம்பிக்கு தெரியணும், லவ் பண்ற பையனுக்கு தெரியணும், கட்டிக்க போற மனுஷனுக்கு தெரியணும். மாமான்னா எப்படி இருக்கணும்னு உங்களை பார்த்து எல்லாருக்கும் தெரியணும்.
<laughs>
பாய் மாமா, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ம், பாய் பாய்.
ம்.
ம். பாய் ஆர்த்தி. ஃபோன் ஃபோபியா பிடிச்சி பேய் ஆடாத. அப்புறம் ஃபோனில் உன் மாமனை லூஸ் ஆக்கிடாத. பாய், ஜாக்கிரதை.
ம். ம்.
ம், சொல்லு ஆர்த்தி.
கிளம்பிட்டீங்களா?
இப்போதான் வெளியில வந்து பைக்கில் ஏறி உட்காந்தேன்.
ம்.
அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களான்னு மொக்கத்தனமா கேட்டா நான் என்னன்னு சொல்றது?
இல்ல, நீங்க ஏதாவது மறந்து வச்சிட்டீங்களா?
நான் என்ன மறந்தேன்? கையில ஃபோன் இருக்கு, பர்ஸும் இருக்கு, பேகும் இருக்கு, எல்லாமே சரியா தானே இருக்கு. இதுக்கா கால் பண்ண? இத நீ வெளியே வந்து நேரடியாவே கேட்டிருக்கலாமே.
வெளிய வரணுமா?
அது இல்ல ஆர்த்தி.
சரி, நீங்க கிளம்புங்க.
ஏய்,
மாமா ஃபோன் பண்றாரு, நீங்க கட் பண்ணுங்க.
அதுக்குள்ள உங்க மாமா கால் பண்ணிட்டாரா? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கால் பண்ணுவாரு?
ம். எனக்கு போர் அடிக்கும், பேச்சு துணைக்கு யாரும் இல்ல. ஏதோ அவராச்சும் ஃபோன் பண்ணி பேசுறாருல. நீங்க முதல்ல போனை கட் பண்ணுங்க, மாமா கோச்சுக்க போறாரு.
சொல்லுங்க மாமா.
என்னது மாமாவா? ஆர்த்தி, நான் உன்னோட ஹஸ்பண்ட் பேசுறேன்.
சொல்லுங்க நந்தா.
இல்ல, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
என்ன?
வீட்டோட கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திட்டு உள்ள உட்காந்துட்ட.
ம்?
அதெல்லாம் சேஃப்டி தான். பட் காத்தோட்டமா இருந்தா தானே நல்லது.
டவுட்டுன்னு ஆரம்பிச்சிட்டு எதுக்கு இப்படி சுத்தி வளைச்சு மூக்க தொடுறீங்க?
நான் எங்கடி மூக்க தொட்டேன்?
ஒரு பேச்சுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன். இப்ப உங்களுக்கு என்னதான் டவுட்டு?
கிச்சன்ல தோசை தீயுது, போய் திருப்பி போடு.
ம். என்ன கிண்டலா?
இல்ல சுண்டல். ஆளப்பாரு.
ஐயோ, என்ன ரொம்ப படுத்தாத நந்தா. சீக்கிரம் சொல்லு.
ஆமா, எதுக்கு ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்ட?
ஒரு வேலைக்கு வெளியே கிளம்புறீங்க, ஏதாச்சும் விட்டுட்டு போயிட்டா மறுபடியும் வீட்டுக்கு வர்றது அலைச்சலு. இது கூட கேட்க மாட்டியா? நீ எல்லாம் ஒரு பொண்ணா? உங்க அம்மா உன்னை இப்படிதான் வளர்த்தாங்களா? அது இதுன்னு வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டீங்கன்னா என்ன பண்றது?
ம்.
அதான் கேட்டேன்.
ஓ, சின்ன வயசுல ஐஸ் நல்லா உருட்டி கேம் ஆடுவியோ?
ஏன் எது கேக்குறீங்க?
இந்த உருட்டு உருட்டுற. உருட்டு உருட்டு, எவ்வளவு உருட்ட முடியுமோ உருட்டு.
ஹலோ
ஆர்த்தி,
மாமா,
என்ன பண்ற?
இப்பதான் உங்களை நினைச்சேன், அதுக்குள்ள கால் பண்ணிட்டீங்க.
ஆ ஆ.
மாமானா மாமா தான்.
ஆர்த்தி, கிளம்பி ரெடியா வெளியில வா.
சரி மாமா.
நாம வெளியில போறோம்.
மாமா, நம்ம எங்க போறோம்?
அது சர்ப்ரைஸ். நீ சீக்கிரம் கிளம்பி வெளியில வா, நான் வெயிட் பண்றேன்.
ம், ஓகே மாமா.
சரியா?
ம், சரி.
கம்.
ம். <laughs> ஆ, ம், ஆ. என்ன இன்னும் வர காணோம்? <laughs>
வா உக்காரு.
ம்.
போலாமா?
ம்.
ம்.
உனக்கு என்ன வேணும்?
நீங்களே சொல்லுங்க.
என்ன பிடிக்கும்ல?
ஆமா.
என்ன உனக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
மாமாவை பிடிச்ச அளவுக்கு உனக்கு ஐஸ்கிரீம்ல எது பிடிக்கும்?
ம். அப்படி கேட்டா எனக்கு ஐஸ்கிரீமே பிடிக்காது.
மாமானா உனக்கு அவ்வளோ உசுரா?
ம்.
ஆஹா.
எனக்கு மாமானா என் கண்ணு மாதிரி, என் மனசு மாதிரி, என் உயிர் மாதிரி.
ஓ, ஆ. அப்ப நந்து?
நந்துவ நானா கேட்டேன்? நீங்க தானே கட்டி வச்சீங்க.
ம் ம்.
ம்.
உன் ஃபீல் எனக்கு புரியுது.
ம்.
நான் உன்னை கட்டிக்கிற மாதிரி கொஞ்சம் லேட்டாக பிறந்திருக்கலாம். இல்லை நீயாவது கொஞ்சம் சீக்கிரம் பிறந்திருக்கலாம்.
ம். ம்.
கடவுள் நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையிலுமே நல்ல கேம் ஆடிட்டான்.
ம்.
இப்போ உனக்கு என் ஃபீல் புரியுதுல்ல?
ம்.
புரியுதா இல்லையா?
ம். மாமா, நீ மட்டும் ஊன்னு சொல்லு, நான் என்ன வேணாலும் செய்வேன். எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி, போகிற வழியில் எங்கேயாவது உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா?
ஆ.
ஓகே.
<laughs>
ஏய், நீ இங்கே உட்காந்துரு, நான் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சரியா?
ஆ. ஆ. ம்.
இந்தா.
<laughs>
ஐஸ்கிரீம் பார்த்த உடனே முகம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. போலாமா?
ம்.
ஆர்த்தி, உனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கா?
ம். ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் ஏன் இப்படி சாப்பிட்ற? நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடு.
ம்.
ஓகே.
<laughs>
உனக்கு என்ன வேணும்னாலும் எப்பனாலும் இந்த மாமாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணு. ஆ?
ம்.
நந்து, நந்து, என்னாச்சு? ஆர்த்தி, ஆ?
ம். ம்.
ஆர்த்தி, நில்லு. என்ன பாக்குறீங்க? நீங்க ஆர்த்திக்கு மாமா, நான் ஹஸ்பண்ட். காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும், ஏன் தூக்கத்துல கூட மாமா மாமான்னு உங்க பேரையே தான் சொல்லிட்டு இருக்கா. அப்ப நான் எதுக்கு?
நந்து, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு என் மாமா கிட்ட கோவமா பேசுற? உன் லிமிட்ட நீ கிராஸ் பண்ற நந்து.
என்ன லிமிட்? நானா கிராஸ் பண்றேன்?
ஒரு பொண்ணுக்கு 3 வேளை சாப்பாடும் தூங்கறதுக்கு பெட்ரூம் மட்டும் இருந்தா போதுமா? நானும் மனுஷி தானே, எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்காதா? என் ஃபீலிங்ஸ் உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? என் மாமாக்கு புரிஞ்ச அளவுக்கு உனக்கு புரியலையே. நீ என்ன புரிஞ்சுக்கவும் முடியாது, புரிஞ்சுக்கவும் வேணாம்.
ஆர்த்தி, வாய மூடு. பொண்ணுன்னா என்னன்னு எனக்கு நீ கிளாஸ் எடுக்கிறியா? உனக்கு என் மேல மரியாதை, பாசம், பயம் எதுவுமே இல்ல.
ம்.
அத நான் உணர்றேன். வயசுல பெரியவர் உங்க மாமா. நீயே தப்பா பேசினாலும் அவர் எடுத்து சொல்லி வாழ்க்கைய புரிய வைக்கணும்.
நந்து, என்னப்பா பேசுற நீ?
வாய மூடுங்க நீங்க. இனிமேல் உங்க அன்பு ஆர்த்திக்கு தேவையில்ல. அவளுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்றத இனிமே அவங்க அப்பா அம்மா கூட இல்ல, நான் தான் முடிவு பண்ணணும். இனிமே என் குடும்பத்துக்கு நீங்க எந்த ஒரு நல்லதும் பண்ண வேண்டாம். தயவு செஞ்சு கெடுதல் பண்ணாம இருந்தாலே போதும்.
நந்து, நிறுத்து.
வாய மூடு ஆர்த்தி. வாழ்க்கைங்கிறது காசு பணம் இல்ல, தொலைச்ச இடத்துல தேடுறதுக்கு. அது வாழ்க்கையோட கடைசி பஸ் மாதிரி. ஒரு தடவை மிஸ் பண்ணிட்டா அதுக்கப்புறம் இல்லவே இல்ல. என்னால நினைச்ச மாதிரியெல்லாம் பயணம் பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா அதுக்கு பேரு விபச்சாரம். ஹலோ, ஒரு நிமிஷம். இனிமேல் எங்க லைஃப்ல எங்கேயும் குறுக்க வந்துடாதீங்க. இனி எங்க வீட்டுக்கும் வந்துடாதீங்க.
ம்.
ம்.